என்ன பிரச்சனை யார் இவர்கள் இவங்க எங்க இருந்து வந்தார்கள் ஒரு சின்ன ஒரு அறிமுகமாவது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும் இப்ராஹிம் அலிக் இஸ்லாம் அவர்களுக்கு அல்லா இரண்டு குழந்தைகளை கொடுத்தார் மூத்தவர் இஸ்மாயில் என்று நமக்கு தெரியும் இளையவருக்கு இசாக் என்று குர்ஆன் பதிவு செய்கிறது இந்த இரண்டு குழந்தைகளும் ஷாம் இன்றைய பலஸ்தீன் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா இந்த பலஸ்தீனை அரபியல் அன்றைக்கு ஷாம் என்பதாக சொல்லப்படும் இன்றைய பலஸ்தீன் இன்றைய ஜோர்டான் இன்றைய சிரியா இன்றைய லெபனான் இன்றைய இஸ்ரேல் என்ற இந்த ஐந்து நாடுகளினுடைய ஒட்டுமொத்த பெயர்தான் குர்ஹான் ஷாம் என்பதாக பதிவு செய்து அப்ப இந்த ஷாம்ல தான் இஸ்மாயில் அலைகு பிறக்குகிறார்கள் இசாக் அலைகிசலாம் பிறக்குகிறார்கள் இஸ்மாயில் அலிகிஸ்லாம் பிறந்தவுடன் அவர்களினுடைய தாயாரையும் அழைத்துக் கொண்டு மக்காவிலே இப்ராஹிம் அலைகிசலாம் விட்டு விடுகிறார்கள் அதற்கு பிறகு அவர்களுக்கு பலஸ்தீனோடு தொடர்பு எதுவுமே இல்லை வளர்ந்ததெல்லாம் மக்காவில் திருமணம் முடித்தது மக்காவில் மரணித்ததும் மக்காவில் தான் இஸ்மாயில் அலிகுசலாமும் அவர்களினுடைய தாயாரும் இளைய மகன் இசா கிரிக்கிறார் அல்லவா சாரா என்று சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலிகுசலாத்தினுடைய முதல் மனைவிக்கு பிறந்தவர் இந்த இசாக்க அலிகுசலாம் அவர்களும் அவர்களினுடைய தந்தை இப்ராஹிம் அலிகுசலாம் இந்த சேர்ந்து அல்லாவுக்காக பலஸ்தீனிலே ஒரு ஆலயத்தை கெட்டினார்கள் அந்த ஆலயம் அந்த நகரத்திற்கு பெயர் ஜெருசூலம் என்று சொல்லப்படும் என்று அமைதியின் நகரம் பெயர் தான் அப்படி இருந்திருக்கிறதே தவிர வரலாற்றில் ஒரு முறை கூட அமைதியை அந்த நகரம் சந்தித்ததில்லை அந்த ஜெருசூலத்தில் எப்படி இப்ராஹிம் அலிகலாமும் இஸ்மாயில் அலிகலாமும் சேர்ந்து காபாவை மக்காவிலே கெட்டி எழுப்பினார்களோ காபா கெட்டப்பட்டு நாற்பது வருடத்திற்கு பிறகு இசாக் அலைகி துணையோடு இப்ராஹிம் அலைகி சலாம் பலஸ்தீனிலே மஸ்ஜிது அக்சா என்று சொல்லக்கூடிய இறைவனுக்காக இறைவனை வணங்குவதற்காக ஒரு ஆலயத்தை கட்டுகிறார்கள் மூத்த மகனை கொண்டு அரேபிய தீபகற்பத்தில் மக்காவில் ஒரு ஆலயத்தை கட்டியதை போன்று பலஸ்தீனிலே அல்லாஹுவை வணங்குவதற்காக ஒரு ஆலயத்தை கட்டுகிறார்கள் அந்த ஆலயத்திற்கு பெயர் மஸ்ஜிது அக்சா அந்த இசாக் அலைகி சலாத்தினுடைய ஒரு குழந்தை தான் யாக்கூப் அலை இஸ்லாம் யாக்கு தான் இஸ்லாம் என்ன பதிவு செய்யும் என்று சொன்னால் இஸ்ரேல் என்பதாக பதிவு செய்யும் இஸ்ரால் என்பதாக பதிவு செய்யும் நாம் படிக்கிறோம் அல்லவா ஜுசுவில் அத்தியாயத்திற்கு முந்தைய அத்தியாயம் குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் பேசுவான் அல்லவா யாபனி இஸ்ரால் ஓ இஸ்ரவேலர்களின் மக்களே என்று அல்லாஹ் அழைப்பு கொடுக்கிறானே இந்த இஸ்ரா ஈல் என்று அல்லாஹ் யாரை பார்த்து கூறினான் என்று சொன்னால் யாக்கு அலைகிசலாத்தை பார்த்து அல்லாஹ் கூறினான் யாக்கு இனி ஒரு பெயர் இஸ்ரா இல் யாக்கு குழந்தைகள் மொத்தம் பனிரெண்டு குழந்தைகள் அந்த பனிரெண்டு குழந்தைகளை அல்லாஹுவும் மார்க்கமும் எப்படி அழைக்கும் என்று சொன்னால் யாபனி ஏல் ஓ இஸ்ரவேலர்களின் குழந்தைகளே யாபனி ஆதம் ஆதமின் மக்களை அல்லாஹ் அழைக்கிறான் அல்லவா அதே போன்று யாக்குப் அலை இஸ்லாத்தினுடைய பனிரெண்டு குழந்தைகளை அல்லாஹ் எப்படி அழைத்தான் என்றால் யாபகி இஸ்ரா ஓ இஸ்ரவேலர்களின் குழந்தைகளே என்று அல்லாஹ் அழைத்தான் யாரை அல்லாஹ் அழைக்குகிறான் யாக்குப் அலை இஸ்லாத்தினுடைய பனிரெண்டு குழந்தைகள் அந்த பனிரெண்டு குழந்தைகளின் வழியாக வந்த ஒரு இனம் தான் இந்த யூத இனங்கள் அது ஒரு இனம் அது ஒரு மதம் அல்ல அதை அல்லாஹ் மதமாக கொடுத்தான் கலாச்சாரமாக கொடுத்தான் ஆனால் அவர்கள் எப்படி சுருக்கிக் கொண்டார்களே ஆனால் அதை ஒரு இனமாக சுருக்கிக் கொண்டார்கள் ஒரு குடும்பமாக இந்த பனிரண்டு கோத்திரத்துக்காரர்கள் அதனால்தான் யாரும் யூத மதத்திற்குள்ளாக நுழையவும் முடியாது யூத மதத்தில் இருந்து யாரும் வெளியே வரவும் முடியாது நான் யூத மதத்தை பின்பற்றுகிறேன் என்பதாக யாரும் உள்நுழையவும் முடியாது யூதர்களில் யாரும் எங்கள் மதத்திற்கு வாருங்கள் என்பதாக யாருக்கும் அழைப்பு பணியும் செய்ய மாட்டார்கள் பிறப்பால் வரக்கூடிய ஒரு இனம் அந்த இனம் பொதுவாக பிறப்பால் ஒரு கௌரவம் யாருக்கெல்லாம் இருக்குமோ அவர்களிடத்தில் மிக கடுமையான மூர்க்கத்தனத்தை நாம் பார்க்கலாம் இஸ்லாம் என்ன தலையில் கொட்டிச் சொன்னது பிறப்பால் ஒரு மனிதனுக்கு கண்ணியம் அல்ல நிறத்தால் ஒரு மனிதனுக்கு கண்ணியம் அல்ல பேசும் மொழியால் ஒரு மனிதனுக்கு கண்ணியம் அல்ல ஆம் கண்ணியம் என்று சொன்னால் யார் அல்லாஹுவிற்கு விருப்பத்திற்குரியவர்கள் என்று சொன்னால் யார் அல்லாஹுவை அந்தரங்கத்திலும் வெளிப்படையிலும் பயப்படுவார்களோ யார் மனித சமூகத்திற்கு உதவி செய்வார்களோ யார் படைத்தவனை மட்டும் ஆராதித்து வணங்குவார்களோ அவர்கள்தான் இறைவனுக்கு உக உகப்பானவர்கள் நேசத்திற்குரியவர்கள் ஆனால் யூதர்கள் சொன்னார்கள் நாங்கள் என்ன தவறு செய்தாலும் நாங்கள் அல்லாஹுவின் குமாரர்கள் அவர்களினுடைய நம்பிக்கையை குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது நரகம் எங்களை தீண்டவே தீண்டாது காரணம் நாங்கள் அல்லாவுக்கு நேசத்திற்குரியவர்கள் என்ற நம்பிக்கையுடையவர்கள் அவர்கள் நாங்கள் இப்ராஹிமினுடைய மகன் இசாக்கினுடைய நாங்கள் கடவுளுக்கு மிக நெருக்கத்திற்குரியவர்கள் எங்களுக்கு கீழ்தான் உலகம் பயணிக்க வேண்டும் நாங்களே மூத்தவர்கள் நாங்களே வழிகாட்டுவதற்கு தகுதியானவர்கள் நாங்களே உலகத்தில் ஆள பிறந்தவர்கள் மற்றவர்கள் எல்லாம் எங்களுக்கு சேவகம் செய்ய பிறந்தவர்கள் என்ற நம்பிக்கை மறைமுகமாக கொண்டவர்கள் யூதர்கள் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு காரணம் என்ன இவர்களினுடைய இறை தூதர்கள் அவர்களுக்கு மட்டுமல்ல நம்முடைய இறை தூதர் யாரெல்லாம் ஒரே இறைவனை ஆராதிப்பார்களோ அவ மருமையை நம்புவார்களோ அவர்களினுடைய இறை தூதர்கள் எல்லோரும் நம்முடைய இறை தூதர்கள் அதனாலதான் அல்லா சொன்னான் ஒக்காலத்தில் யகூது யூதர்கள் சொல்கிறார்கள் இப்ராஹிம் எங்களுக்கு சொந்தம் என்பதாக நசராக்கள் சொல்கிறார்கள் இப்ராஹிம் எங்களுக்கு சொந்தம் என்பதாக அல்லா சொல்கிறான் இப்ராஹீம் யாருக்கு சொந்தம் என்றால் யூதம் என்ற இனத்திற்கு சொந்தம் அல்ல கிறிஸ்தவம் என்ற மதத்திற்கு சொந்தம் அல்ல இறைவனை யாரெல்லாம் வணங்குவார்களோ ஒரே இறைவனினுடைய நம்பிக்கையை யாரெல்லாம் சுமப்பார்களோ அத்தனை நபர்களுக்கும் இப்ராஹிம் சொந்தம் இப்ராஹிம் எனக்கு சொந்தம் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்கிறார் அப்ப இவங்க பலஸ்தீன்ல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் இவர்கள் பொதுவாக இவர்களினுடைய குணம் குர்ஆன் சொல்லும் வரலாறும் நாம் ஏதோ குர்ஆனை மட்டும் பேசவில்லை அவர்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய வரலாறு இன்றைக்கும் என்ற புத்தகம் அந்த புத்தகத்தில் எப்படி வருகிறது அந்த அக்சாவிற்கு எப்படி இரையிலாம் காபாவிற்கு ஒரு கண்ணியம் கொடுக்க வேண்டும் அதே போன்று மஸ்துது அக்ஸாவிற்கு அல்ல ஒரு கண்ணியம் கொடுக்க வைத்திருந்தான் ஆனால் இவர்கள் அந்த கண்ணியம் கொடுப்பதற்கு தயங்கினார்கள் கண்ணியம் கொடுப்பதற்கு மறுத்தார்கள் மஸ்தி அக்சாவிலேயே பலஸ்தீனை சுற்றியே இவர்கள் தவறு செய்ய ஆரம்பித்தவுடன் அல்லாஹ் அபுல்லால ஆலமீன் இவையெல்லாம் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக கிமு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் எதிரிகளை சாட்டி இவர்களை பலஸ்தீனில் இருந்து அடித்து விரட்டிவிட்டார் முஷா அலிகலாம் எகிப்துல இருந்து இஸ்ரவேலர்களை சிரமம் கொடுமப்படுத்துகிறான் மூசா என்ற ராஜகுமாரன் பிறந்து இஸ்ரவேலர்களினுடைய சுதந்திரத்தை பெற்றுக்கொடுப்பதற்காக பிறவுனிடத்தில் இருந்து மீட்டெடுத்து அப்படி கடலை பிளந்து அல்லாஹ் குர்ஆன்னு சொல்கிறோம் எல்லோருக்கும் தெரியும் அல்லவா கடலை பிளந்து அல்லாஹ் பாதை அமைத்து அவர்களை மீட்டெடுத்து பாலைவனத்திற்கு வந்தவுடன் அல்லாஹ் அடுத்த கட்டளையிட்டான் இஸ்ரவேலர்களான மூசாவினுடைய சமூகத்திற்கு நாம் பேசக்கூடிய யூதர்களுக்கு கொடுமைக்காரர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள் அப்ப அல்லாஹ் சொன்னான் சொல்ல வேண்டும் இஸ்ரவேலர்களுக்கு இந்த புனிதமான தேசத்திற்குள்ளாக நுழையுங்கள் அந்த தேசத்தை அக்கிரமக்காரர்கள் கையில் வைத்திருக்கிறார்கள் அவர்களுக்கு எதிராக ஒரு சுதந்திர போராட்டத்தை நாம் நடத்த வேண்டும் அல்லாஹ் உங்களை கண்ணுக்கு முன்பாக கடலை பிளந்து காட்டவன் அல்லவா அல்லாஹ் அந்த அக்கிரமக்காரர்களுக்கு எதிராக நீங்கள் போராடுங்கள் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான் என்று மூசா அல்லா வகி அறிவிக்காமும் தன்னோடு இருக்கக்கூடிய சமூகத்திற்கு இன்றைக்கு எந்த மசூது அக்சாவை எந்த பலஸ்தீனை சொந்தம் கொண்டாடுகிறார்களோ இந்த நிலத்திற்காக ஒரு சுதந்திர போராட்டத்திலும் கலந்து கொள்ளாத பாவிகள் இந்த பாவிகள் துரோகிகள் குர் ஆன் அவர்களினுடைய வேதம் சொல்கிறது போராட்டம் சொன்னார்கள் மீட்ட அல்லாஹுவால் இந்த அக்சாவினுடைய கொடுமை காரகத்திலிருந்து நம்மை மீட்பதற்கு முடியாதா வாதுங்கள் நாம் அக்சாவை மீட்டெடுக்கலாம் பலஸ்தீனை மீட்டெடுக்கலாம் என்பதாக மூசா அலிகுஸ்லாம் சொல்லும் பொழுது அந்த இஸ்ரவேலர்கள் சொன்னார்கள் இல்லை மூசா மூசானிடத்திலிருந்து மீட்டது ஒரு புறம் இருக்கட்டும் இனியும் நாங்கள் போராடுவதற்கு தயாராக இல்லை பெரோனிடத்திலிருந்து நாங்கள் சுதந்திரம் அடைந்து விட்டோம் உலகத்தை அனுபவிக்கப் போகிறோம் நீயும் உனது அல்லாகுவும் சேர்ந்து போராடுங்கள் நாங்கள் கைகொட்டி அமர்ந்து கொள்கிறோம் எந்த தேசத்திற்குள்ளாக நுழையுங்கள் என்று சொன்ன பொழுது இந்த தேசம் எங்களுக்கு வேண்டாம் என்பதாக துரோகம் செய்தவர் அவர்களினுடைய தோரா உடனே அல்லாஹ் சொன்ன நாற்பது ஆண்டு காலம் நீங்கள் சாபத்தை தலையில் சுமந்தவர்களாய் இந்த தீகு பாலைவனத்திலே சுட்டித் திருவீர்கள் வறுமையும் சாட்டப்பட்டுவிட்டது என்று சொல்லி நாற்பதாண்டு காலம் ரப்பல் ஆலமீன் அவர்களை அனாதையாக அப்படி நாடோடிகளாக தீகு பாலைவனத்திலேயே அல்லாஹ் சுத்த வைத்தான் முசாஸ்லாத்திற்கு மரணம் நெருங்குகிறது அவருக்கு ஒரு பெரிய ஆசை எப்படி ஆகினும் புகாரி நாம் நுழைய வேண்டும் என்ற ஆசை ஆனால் அல்லாஹ் தன்னுடைய சமுதாயம் அல்லாவுக்கு துரோகம் இழைத்து விட்டது அல்லாஹ் காத்த அல்லத்திலிருந்து மீட்டெடுத்து அல்லாஹ் அதே அல்லாஹ் வாக்கு தந்தான் நீங்கள் உள்ளே நுழையுங்கள் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான் என்று வாக்கு தரும் பொழுது இந்த என்னுடைய சமுதாயம் அல்லாவுக்காக இழப்பதற்கு தயாராக இல்லை இந்த புனிதமான பூமியை மீட்டெடுப்பதற்கு என்னுடைய சமுதாயம் தயாராக இல்லாததினால் உள்ளே நுழைவதற்கு தடுக்கப்பட்டு விட்டது மரண நேரம் அல்லாஹுடத்தில் சொல்வார் அல்லாஹுவே மசூத் அக்சாவை பார்த்தவனாக நான் உயிர் பிரிய உள்ளே நுழைவதற்கு தான் என் சமுதாயத்தால் எனக்கும் தடை வந்துவிட்டது என்னுடைய சமுதாயத்தை நான் அல்லவா மேய்க்க வேண்டும் என்னுடைய சமுதாயத்தின் தலைவன் அல்லவா நான் சாபம் இஸ்ரவேலர்கள் மீது விழுந்து விட்டது அல்லாஹ் உங்களுக்கு சொல்லி அல்லாஹ் உங்களுக்கு மீட்டு கொடுத்த அல்லாஹ் உங்களை காத்திருக்க அதே அல்லாஹ் உங்களை உள்நுழைய சொல்லும் பொழுது எங்களுக்கு இந்த தேசம் வேண்டாம் என்பதாக அல்லாவுக்காக இழப்பதற்கு நீங்கள் தயாராக இல்லாத பொழுது நீங்கள் நாடோடியாக சுட்டித் திரியுங்கள் என்று அல்லாஹ் சபித்தவுடன் முசாலை இஸ்லாத்துக்கு ஆசை உள்ளவும் போக முடியல அப்ப சொல்லுவாரு அல்லாஹ் அக்சாவை பார்த்தவனாக சொல்வான் அக்ஸாவை நோக்கி ஒரு அம்பு எரிந்தால் அந்த அம்பு எவ்வளவு தூரத்தில் போய் விழுமோ அதன் அதற்கு முன்னால் நின்றுகொள் என்பதாக முசாலி இஸ்லாம் நிற்பார்கள் மசூல் அக்சாவினுடைய கதவுகள் திறக்கப்படுகிறது பார்த்தவனாக அவரினுடைய ரூகு பிரிந்தது என்று சகை உள் பதிவு செய்யப்படும் நாற்பது வருடம் முடிந்து விடுகிறது உங்கள் வீடுகளுக்கு சென்று சுரா பக்கராவை படித்து பாருங்கள் இவர்களினுடைய துரோகத்தை குரான் எவ்வளவு நேர்த்தியாக பதிவு செய்யும் இப்பொழுது அல்லாஹ் இனி ஒரு இறை தூதரை அந்த யூதர்களுக்கு அனுப்பி அல்லாஹ் அவர்களை மன்னித்து அல்லாஹ் வாக்கு கொடுப்பவன் வாக்கு விதி இல்லை களிமாற்ற வாக்கு மாற மாட்டான் நாற்பது வருடம் நீங்கள் சாபம் நாற்பது வருடம் முழிகிறது இனி ஒரு இறை தூதரை அனுப்பி அல்லா சொன்னான் வாருங்கள் நாம் பலஸ்தீனுக்குள்ளாக நுழையலாம் அப்படி நுழையும் பொழுது அல்லாஹிட்ட கட்டளை என்னவென்று சொன்னால் பணிந்தவர்களாக இது அல்லாஹுடைய ஆலயம் அல்லாஹ் வணங்கப்படுவதற்காக இப்ராஹிம் ஆலயம் உங்களின் பெற்றோர் என்று நீங்கள் பாவத்தை நீ மன்னிக்கணும் அல்லாஹுவே எங்களை நீ ரச்சிக்கணும் என்று அல்லாஹுவிடத்தில் அழுதவர்களாக நீங்கள் பணிந்தவர்களாக அக்ஸாவிற்குள்ளாக நுழையுங்கள் என்று அல்லாஹ் சொன்ன பொழுது அல்லாஹ் சொல்கிறான் கைகளை தட்டியவர்களாக கெட்ட வார்த்தைகளை பேசியவர்களாக அல்லாஹுபே எங்களை நீ மன்னிக்கணும் என்று அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த வார்த்தைக்கு பதிலாக அல்லாஹுவை கேலி அடிக்கும் விதமாக கோதுமை கோதுமை என்பதாக டான்ஸ் நீங்கள் என்பதாகூப்பிற்குள்ளாக போய் பார்க்கலாம் யூதர்கள் அக்சாவிற்குள்ளாக நுழையக்கூடிய லட்சணத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறான் அன்றுமப்படித்தான் அல்லாஹுவினுடைய ஆலயத்தை இழிவுபடுத்தியவர்களாக உள்ளே நுழைந்தார்கள் ஆனாலும் அல்லாஹ் அவர்களை பொறுத்து கொடுத்தான் இவர்கள் இன்று மாறுவார்கள் நாளை மாறுவார்கள் என்று அல்லாஹ் பொறுத்து கொடுத்தான் அல்லாஹ் பல்வேறு இறை அந்த சமூகத்திற்கு அனுப்பும் அந்த சமுதாயத்தினுடைய குறைகளை அந்த சமூகம் அந்த இனத்தை சார்ந்தவர்கள் மற்ற இறை மற்ற இனத்தைச் சார்ந்தவர்களை அல்ல இறை தூதர்களாக அவர்களுக்கு அனுப்பவில்லை இஸ்ரவேலர்கள் யூதர்களினுடைய இனத்தை சார்ந்தவர்களே அல்ல அவர்களுக்கு இறை தூதராக அனுப்பினான் அத்தியாயம் அனுப்பப்பட்ட இறை தூதரையை கொடூரமாக அவர்கள் என்ன செய்தார்கள் கொலை செய்ய ஆரம்பித்தார்கள் மஸ்தூர் அக்ஸாவினுடைய வளாகத்தில் பலஸ்தீனிலேயே வட்டி தொழில் செய்ய ஆரம்பித்தார்கள் விபச்சாரத்திலே ஈடுபட ஆரம்பித்தார்கள் அவர்களுக்கான சரியத்தை மாற்ற ஆரம்பித்தார்கள் அப்பொழுது அப்பல்ல

திருப்பி தாவூத் அலிகிஸ் வந்து அடிக்கல் நாட்டுகிறார்கள் குர்ஆன் பதிவு செய்யும் சுலைமான் அலிம் அவரினுடைய மகனார் சுலைமான் அலிகாத்திற்கு உலகத்தையே அல்ல ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரத்தை கொடுத்திருந்தானே அவருக்கு ஒரு பெரிய ஆசை மீண்டும் இப்ராஹிம் அலிகிஸ்லாம் கெட்டிய எம்முடைய தகப்பன் கெட்டிய இந்த ஆலயத்தை மீண்டும் நாம் எழுப்ப வேண்டும் என்ற ஆசையில் மனிதர்களை கொண்டும் குர்ஆன் சோலான் நம் என்ற அத்தியாயத்தில் நல்லா சொல்கிறான் ஜின்களை கொண்டும் சுலைமான் அலேஹிஸாம் மஸ்துது அக்ஷா என்று சொல்லக்கூடிய மிக பிரம்மாண்டமாக அல்லாவுக்காக ஒரு பெரிய ஆலயத்தை அந்த பலஸ்தீனிலே ஜெருசுலத்திலே கெட்டி எழுப்பினார்கள் கிறிஸ்து பிறந்ததிலிருந்து ஒரு எழுவது ஆண்டு காலம் கிபி எழுவது என்று சொல்வார்கள் உங்கள் வீடுகளுக்கு சென்று வரலாறை படித்து பாருங்கள் கிறிஸ்து இயேசு அலேகிஸ்லாம் ஜீசஸ் இதே யூத சமூகத்தை சார்ந்தவர் அவர்களுக்கு இறை தூதராக அனுப்பப்பட்ட பொழுது குரான் சொல்கிறது பாருங்கள் அவரை பற்றி சொன்னார்கள் குரு விபச்சாரியின் மகன் மரியம் ஒரு விபச்சாரி மகன என்ன தைரியம் கிறிஸ்தவ உலகம் யூதர்களுக்கு இன்றைக்கு ஐரோப்பிய உலகம் யூதர்களுக்கு இன்றைக்கு அவர்களினுடைய ஆதரவை கொடுத்துக் கொண்டிருக்கிறது ஆனால் அதே கிறிஸ்தவர்களை பார்த்து யூதர்கள் சொன்ன வார்த்தை விபச்சாரியினுடைய மகன் ஜீசஸ் என்பதால் இன்றும் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்